வணக்கம். தமிழ்நாட்டிற்கு வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை விமர்சித்த பிரதமர் Modi சட்டென களத்தில் இறங்கி அமைச்சர் பிடிஆர் அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன முதலமைச்சர் mk Stalin. இதை பத்தின மொழி வார்த்தையை இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்று முன்தினம் 2 நாள் சுற்றுப்பயணமாக இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்தார். அந்த வகையில் நேற்றைய தினம் குலசேகரப்பட்டினத்தில் இஸ்ரோவின் இரண்டாவது ஏவுதள அடிக்கல் நாட்டு விழா உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பிரதமர் Modi அவர்கள் கலந்து கொண்டார். அப்போது நேற்று நடந்த நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் Modi அவர்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சி குறித்து விமர்சனங்களை முன்வைத்தார். அதாவது 21ஆம் நூற்றாண்டின் இந்தியாவின் வெற்றிகரமான வளர்ச்சி உலக நாடுகளையே ஆச்சரியப்படுத்துகிறது என்றும், ஆனால் திமுக அரசு தமிழகத்தின் வளர்ச்சிக்கு எதிராக செயல்பட்டு வருவதாகவும், தமிழகத்தின் வளர்ச்சிக்கு எதிராக செய்தி வெளியிடுமாறு ஊடகங்களுக்கு அழுத்தம் கொடுப்பதாகவும் குற்றம் சாட்டினார். அத்துடன் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை இந்தியாவின் வளர்ச்சிக்கு இணையாக கொண்டு செல்வது என்னுடைய நோக்கம் என்றும் பிரதமர் Modi அவர்கள் பேசியிருந்தார். இந்த நிலையில்தான் பிரதமர் Modi அவர்களது இந்த பேச்சுக்கு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறார். அதாவது வழக்கம் போல் பல்வேறு டேட்டாக்களோடு களத்தில் குதித்த அமைச்சர் PTR அவர்கள் தமிழ்நாடு தேசிய அளவிலான வளர்ச்சியை விட சிறப்பாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சி சதவீதத்தை காட்டிலும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி சதவீதம் அதிகமாக இருப்பதாக PTR அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். நிலைமை இப்படி இருக்க பிரதமர் Modi அவர்கள் ஏன் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பின்னுக்கு கொண்டு செல்ல பார்க்கிறார் என்றும் PTR அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். அதாவது பிரதமர் Modi அவர்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை இந்திய வளர்ச்சிக்கு இணையாக கொண்டு செல்வேன் என்று கூறியதற்கு PTR அவர்கள் இவ்வாறு பதிலடி கொடுத்திருக்கிறார். மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு வேகமாக வளர்ந்து வருவதாகவும், மத்திய அரசு முதலில் மதுரை எய்ம்ஸ் கட்டுமானம் உள்ளிட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றட்டும் என்றும், மத்திய அரசு நியமித்த ஆளுநர் அரசின் மசோதாக்களில் கையெழுத்து போடட்டும் என்றும், அதன் பின் தமிழ்நாடு வளர்ச்சி பற்றி பேசுங்கள் என்றும் PTR அவர்கள் காட்டமாக பதிலளித்துள்ளார். கடந்த சில நாட்களாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் PTR அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு நிலை வருவதாக பாஜகவினர் கூறி வந்தனர். அதன்படி சில நாட்கள் ஒதுங்கியிருந்த அமைச்சர் PTR அவர்களை மீண்டும் லைம்லைட்டில் கொண்டு வந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இதனால் கடந்த ஒரு மாதமாகவே அமைச்சர் PTR அவர்கள் மீண்டும் திமுகவில் முக்கிய நபராக வலம் வருகிறார். பாஜகவிற்கு எப்போதும் தகுந்த டேட்டாக்களோடு பதிலடி கொடுக்கக்கூடிய PTR அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் மீண்டும் ஒன்றாக செயல்பட தொடங்கியதால் பாஜகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுகவை பிரதமர் Modi அவர்கள் கடுமையாக விமர்சித்து பேசியிருந்த நிலையில் இன்றைய தினம் களத்தில் இறங்கிய அமைச்சர் PTR அவர்கள் பல்வேறு டேட்டாக்களோடு பிரதமர் Modi அவர்களது பேச்சுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். முதலமைச்சர் mk Stalin அவர்களை விமர்சித்த பிரதமர் Modi அவர்களுக்கு தகுந்த டேட்டாக்களோடு பதிலடி கொடுத்திருக்கக்கூடிய அமைச்சர் PTR அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.